virudhunagar சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் ARR சீனிவாசனை ஆதரித்து விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக் தாகூர் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பிரச்சாரம் விருதுநகர் VVR சிலையில் ஆரம்பித்து மாரியம்மன் கோயில் மெயின் பஜார் வழியாக சென்று கருமாதி மடம் எம்ஜிஆர் சிலை முன்பு முடிவுற்றது. பின்பு பேசியவர், இந்த தேர்தல் என்பது AR சீனிவாசனுக்கும் மற்றொரு வேட்பாளருக்கும் நடைபெறக்கூடிய தேர்தல் இல்லை. இந்த தேர்தல் என்பது விருதுநகரின் வளர்ச்சியா அல்லது வன்முறையா என்பதற்கான தேர்தல் என்றும், நேற்று கோவையில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் கலந்து கொண்ட பேரணியில் கடையை அடித்து நொறுக்கி உள்ளனர். கடையை மூட சொல்லி பிஜேபியினர் அடித்து நொறுக்கியுள்ளனர். அதே போலவே விருதுநகரிலும் உருவாக்குவதற்காக வாய்ப்பு கொடுக்கலாமா என்பதுதான் எனது கேள்வி. அமைதியான விருதுநகரை, வியாபாரம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விருதுநகரை வன்முறையில் ஈடுபடும் பிஜேபியினர் கையில் கொடுக்கலாமா என்பதுதான் கேள்வி. இந்த கேள்வியை வாக்குச்சாவடி செல்லும் பொழுதும் அதற்கு முன்னரும் யோசிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். விருதுநகரை பொறுத்தவரையில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த பூமி. இங்கு சிறு வியாபாரிகளும் மிகப்பெரிய அளவில் வியாபாரம் செய்கின்ற இடமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது நாள் வரை மத கலவரமோ ஜாதி கலவரமோ விருதுநகரில் நடந்ததில்லை. ஆனால் பாஜக வந்தால் மத கலவரம் உடனடியாக வரும். பாஜக வந்தால் தாமரை வெற்றி பெற்றால் விருதுநகரிலே அமைதியாக யாரும் வியாபாரம் செய்ய முடியாது என்பது மட்டும் மிக தெளிவான உண்மை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்மை பொறுத்தவரை உண்மையாக தொழில் செய்பவர்கள், நிம்மதியாக தொழில் செய்பவர்கள் அச்சப்பட வேண்டிய கட்சியாக பாஜக மாறி இருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரை அது அப்பவே டாடி அதிமுகவினர் ஆயிடுச்சு. நம்ம மங்குனி அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கூறியது போல மோடி டாடி ஆகி டாடி அதிமுக ஆகிவிட்டது. அதிமுகவை பற்றி பேச வேண்டியதில்லை. பாவம், அந்த கட்சி எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இருந்ததற்கு பிறகு அது அமித்ஷா திமுக கட்சியாகிவிட்டது. விருதுநகர் பொறுத்த மட்டிலும் தாமரையா உதயசூரியனா என்பதுதான். ஸ்டாலினை பொறுத்தவரை எந்த காரணத்திற்காகவும் அமித்ஷாவிடமும் மோடியிடமும் கைகூப்பி நிற்கப் போவதில்லை. அவரை பொறுத்த மட்டிலும் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையுடன் தமிழகத்திற்காகவும் தமிழனின் தன்மானத்திற்காகவும் போராடக்கூடியவர். அவர் முதலமைச்சராக வர வேண்டும். அவர் முதலமைச்சராக வேண்டும் என்றால் விருதுநகரிலே AR Srinivasan சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். விருதுநகரில் உள்ள 7 தொகுதிகளிலும் திமுக மிகப்பெரிய வெற்றியை தரும். இதுவரை இல்லாத அளவு 7 தொகுதிகள் வெற்றி பெற போகிறோம். நமது மங்குனி அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சிவகாசியிலிருந்து தப்பித்து சென்று ராஜபாளையத்தில் அடிவாங்க போகிறார். இதோடு அவரது அரசியல் முடிய போகிறது. மங்குனி அமைச்சர் நாளை கழித்து முதல் மஞ்சள் சட்டை போட்டுக்கொண்டு ஜோசியம் பார்க்கும் வேலையில்தான் பார்க்க வேண்டும். வேறு எதையும் பண்ண போவதில்லை. விருதுநகரை பொறுத்தவரையில் பிஜேபி கட்சியை பற்றி இங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கும் தொழில் நடத்துபவர்களுக்கும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தயவு செய்து GST கொண்டு வந்த பிஜேபிக்கு ஆதரவு தரலாமா என்று கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். GST பத்தாதென்று பண மதிப்பு இழப்பை கொண்டு வந்து சின்ன சின்ன சிறு தொழில்கள் அனைத்தும் காலி பண்ணிவிட்டனர்.
பிஜேபியின் சட்டமன்ற உறுப்பினர் வந்தார், வென்றார். விருதுநகரில் ரிலையன்ஸ் கம்பெனிக்கும் அதன் உறுப்பு கம்பெனிகளுக்கும் பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி கொடுப்பதற்கு இடம் தேடுவார்கள். பிஜேபி வந்தால் ரிலையன்ஸ், அம்பானி, அதானி வரப்போகிறார்கள். விருதுநகரில் இருக்கின்ற சிறு வியாபாரிகள் வியாபாரத்தை விட்டுவிட்டு மற்ற வேலையை பார்க்கலாம். வருகின்ற வியாபாரிகள் அம்பானிடமும் அதானியிடமும் வேலை பார்க்கலாம். இதற்காக அவர்கள் வர வேண்டும் என்பதுதான் கேள்வி. தொடர்ந்து விருதுநகரின் மக்களுக்கு குரல் கொடுத்திருக்கிறார். குறிப்பிட்ட வகையில் விருதுநகரில் ஒவ்வொரு வளர்ச்சியும் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்து குரல் எழுப்பியுள்ளார். விருதுநகரிலே எந்த நிதியாக இருந்தாலும் மக்களுடைய தேவையை அறிந்து செயலாற்றக்கூடியவர். எனவே அவருக்கு வாக்களிப்பது என்பது ஒழுங்காக தொழில் செய்வதற்கும் அமைதியாக வாழ்வதற்கு வாய்ப்பாக அமையும். சகோதரா சகோதரிகளுக்கு நான் கூறுவது, அமைதியாக இருக்கக்கூடிய விருதுநகர் வேண்டுமா அல்லது மதக்கலவரம் நடக்கக்கூடிய விருதுநகராக வேண்டுமா என்பதுதான் கேள்வி. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் நமது கையில் தான் உள்ளது. இந்த கேள்விக்கான பதில் வருகின்ற 6ஆம் தேதி நடக்கும் தேர்தலில் நாம் கொடுக்க போகும் தீர்வாக இருக்க வேண்டும் என்று பேசினார்.
திரு ARR சீனிவாசனுக்கோ அல்லது சாதாரண இன்னொரு வேட்பாளருக்கோ நடைபெறுகின்ற தேர்தல் இல்லை. இந்த தேர்தல் என்பது விருதுநகருடைய வளர்ச்சியா இல்ல விருதுநகரிலே வன்முறையா என்பதுதான் இந்த தேர்தலுடைய மிக முக்கியமான விஷயமாக இருக்க போகிறது. நேற்று எப்படி நீங்க எல்லாம் வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பீங்க, நேற்று கோயம்புத்தூர்ல ஆதித்யநாத்னு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் வந்தப்ப கடை இருந்த கடையை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. கடையை ஏண்டா மூடலன்னு சொல்லி பிஜேபி காரன் எல்லாம் சேர்ந்து. அதை போல விருதுநகரிலும் உருவாக்குவதற்காக வாய்ப்பு கொடுக்கலாமா என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. அமைதியான விருதுநகரை, வியாபாரம் நடந்து கொண்டிருக்கின்ற விருதுநகரை வன்முறையாக உள்ள பிஜேபியுடைய கையிலே கொடுக்கலாமா என்பதுதான் கேள்வி. இந்த கேள்வியை நாம் வாக்குச்சாவடிக்கு செல்லும் முன்னும் சரி, அதற்கு முன்னாலும் சரி யோசிக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். விருதுநகரை பொறுத்த மட்டிலே பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த பூமி இது. சிறு வியாபாரிகளும் மிகப்பெரிய அளவில் வணிகம் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய இடமாக விளங்கி கொண்டிருக்கிறது. இது நாள் வரை மத கலவரமோ ஜாதி கலவரமோ விருதுநகரில் நடந்ததில்லை. ஆனால் பாஜக வந்தால் மத கலவரம் உடனடியாக வரும். பாஜக வந்தால், தாமரை வெற்றி பெற்றால் இங்கே விருதுநகரிலே அமைதியாக யாரும் தொழில் செய்ய முடியாது என்பது மட்டும் மிக தெளிவான உண்மை. அதுல எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை. நம்மை பொறுத்த மட்டிலே உண்மையாக தொழில் செய்ய வேண்டிய அனைவரும், உண்மை நிம்மதியாக தொழில் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் அச்சப்பட வேண்டிய கட்சியாக பாஜக மாறி இருக்கிறது. அதிமுகவை பொறுத்த மட்டிலே அது அப்பவே டாடி அதிமுக ஆயிருச்சு. நம்ம மங்குனி அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சொன்னது மாதிரி டாடி அமைச்சர் டாடி மோடி வந்து அவருக்கு டாடி ஆகி அந்த டாடி அதிமுக ஆயிடுச்சு. அதனால அதிமுக பத்தி பேச வேண்டியதில்லை. பாவம் அந்த கட்சி, அது எம்ஜிஆர் பாவம் நமக்கு முன்னாடி சிலையை மூடி வச்சிருக்காங்க.
எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதாவும் சரி இருந்ததுக்கு அப்புறம் இப்ப வெறும் அது அமித்ஷா கட்சி ஆயிடுச்சு. அமித்ஷா திமுக, அதிமுக கிடையாது, அமித்ஷாவோட திமுக. நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி இப்பொழுது பிஜேபி நாம் விருதுநகரில் இருப்பது தாமரையா உதயசூரியனா என்பதுதான். உதயசூரியனை பொறுத்த மட்டுமே நாம் அனைவருக்கும் தெரியும், தளபதி ஸ்டாலின் அவர்கள் எந்த காரணத்துக்காகவும் அமித்ஷாவிடமும் மோடியிடமும் தன்னுடைய கைகளை கூப்பி நிற்கப் போவதில்லை. அவரை பொறுத்த மட்டுமே நேர்கொண்ட பார்வையோடும் நிமிர்ந்த நடையோடும் தொடர்ந்து தமிழகத்தினுடைய தமிழனுடைய தன்மானத்திற்காக போராடக்கூடியவர். அவர் முதலமைச்சராக வேண்டும். அவர் முதலமைச்சராக வேண்டும் என்றால் அண்ணன் ARR Srinivasan சட்டமன்ற உறுப்பினராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். நம்மை பொறுத்த மட்டிலே இந்த தேர்தல் என்பது virudhunagar மாவட்டம் 7 தொகுதிகளிலும் மிகப்பெரிய வெற்றியை இந்த கூட்டணி பெறப்போகிறது. இதுவரை இல்லாத அளவு 7 தொகுதிகளிலும் 7 தொகுதியை வெற்றி பெறப்போகிறோம். திருச்சுழியிலே அண்ணன் தங்கம் தென்னரசு ஏறக்குறைய 50,000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறப்போகிறார். அருப்புக்கோட்டையிலே அருமைக்குரிய அண்ணாச்சி KKSSR அவர்கள் 50,000 வாக்குகளுக்கு மேலே வெற்றி பெறப்போகிறார். சிவகாசியிலே அருமைக்குரிய அரசன் அசோகன் அவர்கள் குறைந்தபட்சம் 30,000 வாக்குகளை வெற்றி பெறப்போகிறார். அதே போல சாத்தூரிலே ரகுராமன் அவர்கள் சரியான வெற்றியை பெறப்போகிறார். ஸ்ரீவில்லிபுத்தூரிலே நம்முடைய மாதவராவ் அவர்கள் வெற்றி பெறப் போகிறார்கள். சிவகாசி ராஜபாளையத்தை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், மங்கனி அமைச்சர் பாவம் சிவகாசியில தப்பிச்சு பொழைச்சு போய் தங்கப்பாண்டியன் போய் 4 அடி வாங்க போறார். அவரை பொறுத்த மட்டுமே இப்போது அரசியல் முடிய போகிறது மங்கனி அமைச்சருக்கு. மங்கனி அமைச்சரை பொறுத்த மட்டும் மஞ்சள் சட்டையை போட்டுக்கிட்டு நாளைக்கு வச்சுல இருந்து வெறும் ஜோசியம் பார்க்கிற வேலையை தான் பார்க்க முடியுமே ஒழிய வேற எதையும் பண்ண போறதில்லை. விருதுநகரை பொறுத்த மட்டுமே 33,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணன் ARR Srinivasan வெற்றி பெற வேண்டும். 33,000 வாக்குகள் வெற்றி பெற்றால் தான் அது உண்மையான வெற்றியாக கருத முடியும். ஏனென்றால் சட்டம் நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியிலே நீங்கள் அளித்த மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம் என்பது 28,000 வாக்கு. அதிலிருந்து 5,000 வாக்கு கூட கொடுக்கணும். ஏனென்றால் இங்க இருக்கிறது பிஜேபி. பிஜேபியை பொறுத்த மட்டுமே விருதுநகரில் இருக்க வியாபாரிகளுக்கும் சரி, விருதுநகரில் இருக்கின்ற ஒவ்வொரு தொழில் செய்பவருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், தயவு செய்து பிஜேபியை பொறுத்த மட்டுமே ஜிஎஸ்டி கொண்டு வந்த பிஜேபி, ஜிஎஸ்டி கொண்டு வந்த பிஜேபிக்கு தாமரைக்கு ஆதரவு தரலாமா தொழில் செய்யக்கூடியவர்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அத்தோடு மட்டுமல்லாமல் இருக்கின்ற ஜிஎஸ்டி பத்தாதுன்னு சொல்லி பண மதிப்பீடு சொல்லி இருக்க தொழில் எல்லாத்தையும் சின்ன தொழில் எல்லாத்தையும் காலி பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்ப என்ன நேட்டினா பிஜேபியோட சட்டமன்ற உறுப்பினர் வந்தாருன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, விருதுநகர்ல ரிலையன்ஸுக்கும் அம்பானியோட ஃபியூச்சர் குரூப்புக்கும் பெரிய பெரிய ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி கொடுக்கறதுக்கு இடம் தேடுறதுலதான் பிஜேபி கேண்டிடேட் இருப்பார். அவரை பொறுத்த மட்டுமே பிஜேபி வந்தால் ரிலையன்ஸ் அம்பானியும் அதானியும் வரப்போகிறார்கள். விருதுநகரிலே இருக்கின்ற சிறு வியாபாரிகள் வியாபாரத்தெல்லாம் விட்டுட்டு மற்ற வேலையை பார்க்கலாம். வேற ஏதாவது வேற வேலை எடுத்துட்டு வச்சுக்கலாம். விருதுநகரில் இருக்கின்ற வியாபாரிகள் யாராக இருந்தாலும் சரி அம்பானிட்டையும் அதானிட்டையும் போய் வேலை பார்க்கலாம். அதுக்கு பாஜக வர வேண்டுமா என்பதுதான் கேள்வி. அண்ணன் ARR அவர்களை பொறுத்த மட்டிலே தொடர்ந்து விருதுநகருடைய நலனுக்காக குரல் கொடுத்திருக்கிறார். குறிப்பிட்ட விதத்திலே விருதுநகருடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலும் ஒரு எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொஞ்சம் உயரமாகவும் சீரியஸாகவும் இருக்கிறதுனால அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் கொஞ்சம் பயந்துதான் பார்ப்போம். ஆனா அவரை பொறுத்த மட்டுமே ரொம்ப ஆழமான மனிதர். இந்த விருதுநகருடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து அவருடைய சிந்தனையும் செயலும் விருதுநகருடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கு. அதுவும் எம்பி, நான் எம்பி ஆகி இப்ப எம்பி எம்எல்ஏ இருக்க முதல்ல அவர் பெருந்தலைவரா இருந்தார். இப்ப என்ன ஆயிட்டீங்கன்னா எந்த ஃபண்ட் வந்தாலும் சரி, இந்த மோடி அந்த ஃபண்டை கையை வச்சு கொண்டு போயிட்டான். அப்புறம் என்ன எங்க எம்பி இல்லாட்டை எந்த ஃபண்ட் வந்தாலும் சரி விருதுநகர்ல அந்த ஊருக்கு கட்டடம் கட்டணும், இந்த ஊருக்கு ரேஷன் கடை கட்டணும். அவரை பொறுத்த மட்டுமே ஒவ்வொரு விருதுநகருடைய ஒவ்வொரு கிராமத்திலும் மக்களுடைய தேவைகளையும் நகரத்தினுடைய தேவைகளையும் அறிந்து செயலாற்றக்கூடிய ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினர். அவருக்கு வாக்களிப்பது என்பது நிம்மதியாக இருப்பதற்கும் அமைதியாக இருப்பதற்கும் ஒழுங்காக தொழில் நடப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக கருத வேண்டும். தாய் சகோதரர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டியது நிம்மதியாக இருக்க போகின்ற விருதுநகர் வேண்டுமா அல்லது மத கலவரம் உள்ள விருதுநகர் வேண்டுமா, அதானியினுடைய விருதுநகர் வேண்டுமா அல்லது விருதுநகர் வியாபாரி சிறு வியாபாரிகளுடைய விருதுநகர் வேண்டுமா, விருதுநகர் தொழில் செய்கின்ற நகரமாக வேண்டுமா அல்லது விருதுநகரை பொறுத்த மட்டிலே மிகப்பெரிய அம்பானியினுடைய தொழில் நகரமாக அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி. நம்முடைய கையில் தான் இருக்கு. இந்த கேள்விக்கெல்லாம் பதில்ங்கிறது 6ஆம் தேதி நம்ம கொடுக்கலாம். 6ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம கொடுக்க முடியாது, வேற யாராவது பதில் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால 6ஆம் தேதி நீங்கள் கழிக்க போகின்ற நீங்கள் எல்லாரும் பக்கத்து வீட்டில இருந்தாலும் சரி, உங்க குடும்ப நண்பர்களாக இருந்தாலும் சரி, தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லார்ட்டையும் கேட்க வேண்டிய கேள்வியே விருதுநகரை அம்பானியினுடைய நகரமாக இருக்க வைக்கணுமா, இல்ல அதானியோட நகரமாக மாற்ற வேண்டுமா, அல்லது விருதுநகர விருதுநகரா இருக்க விடணுமா, விருதுநகர் விருதுநகரா இருக்கணுமா இல்ல அம்பானி நகரா மாறணுமா, அல்லது விருதுநகர் அதானி நகரா மாறணுமா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்க வேண்டும். பாஜகவை பொறுத்த மட்டுமே எல்லா இடத்துலையும், அது ஏர்போர்ட்டா இருந்தாலும் சரி, ரயில்வேயா இருந்தாலும் சரி, அது அது வந்து ஸ்டேடியமா இருந்தாலும் சரி, அவங்க பேர் என்ன அகமதாபாத்ல ஒரு ஸ்டேடியம் கட்டிருக்காங்க. அந்த ஸ்டேடியத்துக்கு அம்பானி அம்பானி அதானி பேர் வச்சுட்டாங்க. அதுல சர்தார் பட்டேல் பேர் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் விட்டோம்னா விருதுநகர் இல்ல காமராஜர் பேரை மாத்திட்டு அதுக்கு அம்பானி அதானி பேர் வச்சாலும் வச்சுருவாங்க. நம்மை பொறுத்த மட்டும் அதை நிறுத்த வேண்டும் என்றால் அது 6ஆம் தேதி உங்க கையில இருக்கு. உங்களுடைய கையில இருக்கின்ற மிகப்பெரிய சக்தி என்பது வாக்கு போடக்கூடிய பட்டன். அதனால் தயவு செய்து விருதுநகரை காப்பாற்றுவதற்கு, விருதுநகரை தொடர்ந்து விருதுநகராக இருக்க விடுவதற்கு, விருதுநகருடைய வியாபாரிகளுடைய வாழ்வு தொடர்ந்து விருதுநகருடைய வியாபாரம் செழிப்பதற்கு, விருதுநகருடைய வளர்ச்சி தொடர்ந்து வீறு நடைபோடுவதற்கு, virudhunagar மாவட்டம் மீண்டும் கல்வியிலே பழைய இடத்திற்கு வருவதற்கு, virudhunagar மாவட்டம் மீண்டும் தொழிலிலே பழைய இடத்திற்கு வருவதற்கு, virudhunagar மாவட்டம் அமைதி பூங்காக தொடர்வதற்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு தாருங்கள் என்று உங்கள் அத்தனை பேரையும் கேட்டுக்கொண்டு, அண்ணன் ARR Srinivasan அவர்களுடைய வெற்றி என்பது உங்களுடைய வெற்றி, விருதுநகருடைய வெற்றி, ஒவ்வொரு virudhunagar வாசியினுடைய வெற்றி.